குடியரசு தினத்திற்காக ஓர் அழகிய பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க பாரதம், வளர்க பாரதம்! வாழ்க பாரதம், வளர்க பாரதம்! இந்திய சுதந்திர நாடிதுவே, குடியரசாக மலர்ந்ததுவே! இந்திய சுதந்திர நாடிதுவே, குடியரசாக மலர்ந்ததுவே! மன்னராட்சி மறைந்ததுவே, மக்களாட்சி முகிழ்ந்ததுவே! மன்னராட்சி மறைந்ததுவே, மக்களாட்சி முகிழ்ந்ததுவே! அரசியல் சட்டம் பொதுவாகும், அன்பே நமக்கு மதமாகும்! அரசியல் சட்டம் பொதுவாகும், அன்பே நமக்கு மதமாகும்! சாதி மதங்கள் பலவாகும், பேசும் மொழிகள் பலவாகும்! சாதி மதங்கள் பலவாகும், பேசும் மொழிகள் பலவாகும்! வேற்றுமை மறந்து ஒன்றானோம், ஒற்றுமை நமது அரணாகும்! வேற்றுமை மறந்து ஒன்றானோம், ஒற்றுமை நமது அரணாகும்! கல்வியில் உயர்வது நம் நாட்டம், தொழிலில் கண்டோம் முன்னேற்றம்! கல்வியில் உயர்வது நம் நாட்டம், தொழிலில் கண்டோம் முன்னேற்றம்! கலைகளில் சிறந்தது நம் நாடு, தலை சிறந்தது நமது பண்பாடு! கலைகளில் சிறந்தது நம் நாடு, தலை சிறந்தது நமது பண்பாடு! அன்னை மணிக்கொடி ஏற்றுவோம், தாய் திருநாட்டை போற்றுவோம்! அன்னை மணிக்கொடி ஏற்றுவோம், தாய் திருநாட்டை போற்றுவோம்! வாழ்க பாரதம், வளர்க பாரதம்! வாழ்க பாரதம், வளர்க பாரதம்! அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.